கேட்டுக்கிறார்கள், பதிலும் சொல்லியிருக்கிறேன். கேட்ட கேள்வியை திரும்ப கேட்காதீங்க.
சார், இப்போ இன்னைக்கு நடந்த ஆலோசனை கூட்டம், இன்னைக்கு இன்னைக்கு நடந்த ஆலோசனை கூட்டம்
இந்த தேனி மாவட்ட அளவிலான கழக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மீட்புக் குழுவின் சார்பாக நிர்வாகிகள் அளவிலான கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு கருத்துக்களை நிர்வாகிகள் மூலமாக கேட்டு அறிந்திருக்கிறேன். அந்த கருத்துக்களின் அடிப்படையில் நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தில் நான் அதற்கு உரிய பரிகாரங்களை தேடுவேன் என்பதை தெரிவித்துக்
மாவட்ட செயலாளர் கூட்டம் எந்த பகுதியில் சார்? எந்த இடத்துல சார்?
அங்கே அசோக் ஹோட்டல், எக்மோர் அசோக் ஹோட்டல் நேற்று அறிவிப்பு வந்துருச்சு.
இப்போ இப்போ இன்னைக்கு வந்து மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது சார். இந்த பட்ஜெட் குறித்த உங்க கருத்து, உங்களோட
நல்ல பட்ஜெட். ஏற்கனவே மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றாம் முறையாக மாண்புமிகு பாரத பிரதமர் பதவியேற்றவுடன் அடுத்து வருகின்ற பத்தாண்டுகளில் அடைகின்ற இலக்கை நாங்கள் இந்த ஐந்து ஆண்டுகளில் அடைவோம் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். அந்த கருத்தின் அடிப்படையில் இந்த ப நிதிநிலை அறிக்கை வந்திருக்கிறது. என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ இந்த பட்ஜெட்ல வந்து ஆந்திரா, பீகாருக்கு வந்து சிறப்பு நிதிகள்லாம் விடுவிச்சிருக்காங்க.
சிறப்பு நிதிகள் சில அடிப்படையில் கொடுக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது தெரிவித்துக் கொள்கிறேன். காரணிகள் சில காரணிகள் அரசின் மத்திய அரசின் நிலை பெற்றிருக்கிறது. அந்த கருத்தின் அடிப்படையில், காரணங்களின் அடிப்படையில் அந்த நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
கூட்டணிக்காக அந்த நிதி அதிக நிதி ஒதுக்கியிருப்பதா எதிர்கட்சிகள்.
அது எதிர்கட்சிக்காரர்கள் சொல்கிற வாடிக்கையான கருத்து.
தமிழகத்திற்கு அதே நேரத்தில் தமிழகத்திற்கு ஒதுக்க வேண்டிய நிதிகளும் வரல. தமிழகத்திற்கு வர வேண்டிய வரி பகிர்வு உள்ளிட்ட நிதிகள் எல்லாம் வரலைன்னு சொல்லி தமிழக அரசு
இல்லை, அதற்குரிய விளக்கத்தை ஏற்கனவே நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சா நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்லிமெண்டிலே தெரிவித்திருக்கிறார். எந்த அடிப்படையில் எப்படி நிதி ஒதுக்கப்படுகிறது, அந்த ஒது அது அந்த அடிப்படையில் தமிழகத்திற்கு தேவையான நிதியை, நியாயமான நிதியை நாங்கள் ஒதுக்கியிருக்கோம் என்று நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறார்.
இப்போ தேர்தலுக்கு அப்புறம் நாளைக்கு வந்து தேனியில அமமுக சார்பா மாவட்ட செயலாளர் கூட்டம், இதுல வந்து நீங்க பங்கேற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லை, அது அனைத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர், அங்கே அதனுடைய பொதுச் செயலாளர் திரு டி டி தினகரன் கூட்டியிருக்கிறார்கள். அதை நான் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பில்லை என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ சசிகலா அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் பண்றாங்க, அவங்களோட இணைந்து நீங்களும் சுற்றுப்பயணம் செய்யலாம்.
இல்லை, இணைந்ததே இப்போ அவங்க தானே தனியாக வந்து ஆதரவை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய இலக்கு எங்களுடைய எண்ணம் எல்லாம் ஒன்றாக தான் இருக்கும். கட்சி இணைய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே மாண்புமிகு சின்னம்மா அவர்களுடைய சுற்றுப்பயணத்திற்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறேன்.
சொல்லுங்க, அவ்வளோ.
பீகார்ல வெள்ள நிதிக்கு பதினோராயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல அதே மாதிரி வெள்ள பாதிப்புகளுக்கு இது வரைக்கும் அரசாங்கங்கள் கேட்கிற நிதியை ஒதுக்கீடு செய்யறது இல்லையே மத்திய அரசு.
நாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலையில் இருக்கும்போது சில வெள்ளங்களில் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகளுக்கு தகுந்தவாறு சில காரணிகளை மத்திய அரசினுடைய அரசாணை இருக்கிறது. அந்த அடிப்படை தான் ஒதுக்குகிறார்கள். அங்கே கூடுதலாக இங்கே கூடுதலாக ஒதுக்க வேண்டிய நிலை எப்பொழுதும் ஏற்பட்டதில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வளோதானே. ரொம்ப சந்தோஷம்.